Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் கோயிலில் வந்து வர செவ்வாய்க்கிழமை, அதாவது 4/2/2025 பார்த்திங்கன்னா ரத சப்தமி விழா வந்து வெகு சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஸோ காலை மொத்தம் வந்து 3 வாகனத்தில் வந்து பெருமாள் எழுந்தருள்வார். அன்னைக்கு காலை 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பிரபை வாகனத்தில், 6:30 வந்து கோபுர வாயில 108 ஆரத்தி. ஸோ பெருமாளுக்கு வந்து 108 ஆரத்தி வந்து எடுப்பாங்க இந்த கோபுர வாசலில் நின்று. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கு விசேஷ திருமஞ்சனமும், மாலை 3 மணிக்கு கருட வாகனம், 7 மணிக்கு சந்திரபிரபை வாகனம் வந்து வெகு சிறப்பாக நடைபெறுது. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு பெருமாளோட அருள் பெறுங்க. ஸோ இது மேலும் சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 108 காலை 6:30 மணிக்கு 108 ஆரத்தியில் வந்து பக்தர்களும் கலந்து கொள்ளலாம். ஸோ அது உங்களால் முடிஞ்சால் நீங்களும் வந்து கலந்து கொண்டு அந்த பெருமாளுக்கு ஆரத்தி எடுக்கலாம். Thank you for வாட்சிங்.